நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் பம்பரம் சின்னத்தில் களத்தில் போட்டியிடுகிற மக்கள் வாழ்வாதாரங்களை தமிழகத்தினுடைய பொருளாதாரங்களை பாதுகாக்க மணிக்குரல் ஒலிக்க பம்பரம் சின்னத்தை தேர்வு செய்யுங்கள். காலமெல்லாம் உங்களுக்கு நன்றி உணர்வோடு கடமையாற்றுகின்ற வசந்த வாய்ப்பை வழங்குங்கள் என தலைவர் வைகோ அவர்கள் உங்கள் மத்தியில் வாக்கினை கேட்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
வாகன ஆய்வாளர் இவங்களுக்கு வேலை என்ன தெரியுமா? முதலமைச்சர் கூட்டத்துக்கு வேன்களை பிடிச்சு விடுறது. அந்த வேன்களுக்கு வர்றவங்களுக்கு படி கொடுக்கறதுக்கு வேற ஒரு டீம் இருக்கு. அவங்களுக்கு குவார்டர் கொடுக்கறது, பிரியாணி கொடுக்கறது, ஆள் பிடிக்கிறது. இதை கொண்டு போய் கொண்டு போய் நிறுத்துறாங்க. கோடிக்கணக்கில் செலவு பண்ற இடத்துல அரசு அதிகாரிகள் நேரடியாக ஈடுபடுகிறார்கள். தடுக்க முடிகிறீர்கள்? உங்களுக்கு தடுப்பீர்களா? நீங்கள் தடுக்கிறீர்களா? ஒரு ஜில்லாவில் உள்ள ஆர்டிஓ செல்போனை வாங்கி யார் யாருக்கு போன் பண்ணாங்கன்னு பாருங்க. எல்லா வேன் வைத்திருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய வேன் ஸ்டாண்ட் இருக்குல்ல, டாக்ஸி ஸ்டாண்ட் மாதிரி வேன் ஸ்டாண்டு, அங்க போக வேண்டியது எல்லா வண்டியும் தர அனுப்பிடணும். பணம் கொடுத்துருவாங்க, ஃப்ரீயா இல்ல, பணம் உங்களுக்கு வந்துடும். இப்படி கூட்டத்தை திரட்டி ஏற்பாடு செய்து விட்டு இன்னொரு வேலையை ரெண்டு ஊர்ல கேள்விப்பட்டேன் நான். பிஜேபிக்காரங்க சாக்காயிராதீங்க. என்ன சொல்லி ஓட்டு கேட்கறாங்க தெரியுமா? சில ஊர்ல மோடி வரணும் அப்படின்னா எங்களுக்கு ஓட்டு போட்டா தான் மோடிக்கு நாங்க ஓட்டு போடுவோம். அதிர்ச்சி அடையாதீங்க. இந்த வேலையை எல்லா அதிமுகவும் செய்யல. பயந்து போய் மோடி அலை அடிக்குது, தேசிய ஜனநாயக கூட்டணி 39 தமிழ்நாட்டில் ஜெயிச்சிரும் போல இருக்கு, என்னடா செய்யறதுன்னு பார்த்தாங்க. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அப்பதான் மோடி வர முடியும். இப்படி எல்லா ஊர்லயும் இல்ல, சில ஊர்களில் வேற. அப்ப பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. மோடி பிரதமராக போகிறார், என்டிஏ 320 இடங்களுக்கு மேலே ஜெயித்து வரப்போகிறது. இதுதான் நடக்க போகிறது. தமிழகத்தில் 39 இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அலை அடிக்கிறது. எல்லா நடுநிலையாளர்கள் மனதிலே இந்த எண்ணம் இருக்கிறது. நான் கேட்பது இதுவரை எந்த கட்சியிலும் இல்லாத வாக்காளர்களை நான் வேண்டுகோள் விடுப்பது, இப்பதான் 18 வயசு வந்து ஓட்டு போட போகிற மாணவர்களை சமூக நீதி காப்பதற்காக, மதச்சார்பற்ற தன்மையை நிலைநாட்டுவதற்காக, மதச்சார்பற்ற தன்மையை சொல்லக்கூடிய முழு தகுதியோடு இங்கே நான் இருக்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமாகிய பம்பரம் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டுகிறேன். அமைதியாக இருந்து இந்த பேச்சை கேட்டது. இப்பெல்லாம் எந்த கூட்டத்தில் சில பேசினாலும் பேசுறவங்க பேசிட்டே இருப்பாங்க. முன்னாடி இருந்து 1000 பேர் கத்திட்டு இருப்பாங்க. இவங்க பேசாம எழுதி வாசிட்டே இருக்க வேண்டியது, அதை பத்தி கவலையே படுறது இல்லை. ஆனால் இங்கே பார்க்கிறேன், அமைதியாக கேட்கிறார்கள். கோர்ட் மாதிரி இருக்கு. என் தரப்பு வழக்கை முன்வைத்திருக்கிறேன். கண்ணகி நீதி கேட்டதை போல நீங்கள் நீதிபதிகள், வாக்காளர்கள், என்னை தேர்ந்தெடுங்கள், என்னை உங்கள் எம்பியாக டெல்லிக்கு அனுப்பி வையுங்கள்.